ஐயா அக்சர் பட்டேலு, நல்ல வேளை எங்கள் ரெண்டு பேர்த்தையும் எப்படியோ காப்பாற்றிட்டேன், இல்லைன்னா எங்கள் நிலைமை என்ன ஆயிருக்கிறது. இப்படி வந்து ஹர்ஷித் ராணாவும் குல்தீப் யாதவும் புலம்புற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்சில் ஒரு இன்சிடென்ட் ஆகி போச்சுங்க. எனக்கு ரிஸ்வானும் சவுத் சக்கிலும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. அப்போ தான் விக்கெட் எடுக்க சான்ஸே கிடைக்காதா அப்படின்னு நம்ம வந்து ஏங்கிட்டு இருந்தோம். அப்போ தாங்க ஹர்திக் பாண்டியாவோட பாலில் கரெக்டாக ரிஸ்வான் வந்து மேலே தூக்கி அடிக்க போனார். பால் கரெக்டாக ஹர்ஷித் ராணா கைக்கு வந்துச்சு. அதை பிடிப்பார்னு பார்த்தா அநியாயமாக கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. இதை வந்து பார்த்தவொடனே போச்சு, இனி ரிஸ்வான் வெறித்தனமாக ஆட போகிறாரு அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். ஆனால் அக்சர் பட்டேல் அடுத்த ஓவர்லேயே வந்து ரிஸ்வானோட ஸ்டெம்பை தெருக்கி விட்டாருங்க. அந்த விக்கெட் எடுத்தது மட்டும் இல்லாமல் விட்டா மனுஷன் சவுத் சக்கிலோட விக்கெட்டை எடுத்திருப்பாரு. ஆனால் குல்தீப் யாதவும் கேட்சை மிஸ் பண்ணிட்டாருங்க. எப்பா நீ கேட்சை மிஸ் பண்ணா என்ன, அடுத்த ஓவரில் நான் அந்த கேட்சை பிடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அக்சர் பட்டேலே சக்கீலோட கேட்சை வந்து பிடிச்சிட்டாரு. இப்படி தாங்க அக்சர் பட்டேல் வந்து இன்னைக்கு ஹர்ஷித் ராணாவுக்கும் குல்தீப் யாதவுக்கும் விக்கெட்டை எடுத்து கேட்சை பிடிச்சி ஹெல்ப் பண்ணியிருக்காரு. உண்மையிலே வந்து அக்சர் பட்டேல் மட்டும் ஹெல்ப் பண்ணாமல் இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஃபேன்ஸ் வந்து இவங்க ரெண்டு பேரையும் வச்சு செஞ்சுருப்பாங்க.